ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி முதல் சனி வழிபாடு. எல்லா சனிக்கிழமையும் இதே போன்ற வழிபாடு தான் நீங்கள் வந்து செய்யணும். அதை பற்றின எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான பொருட்கள் நீங்கள் என்ன வாங்கணும், எது வாங்கினா நமக்கு தேவையான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். இதே போன்ற நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம், அதையும் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புரட்டாசி முதல் சனி இன்னைக்கு 21/9/2024. இன்றைக்கி தான் முதல் சனி. இந்த நாள் பார்த்திங்கன்னா 3 வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு வந்து அதிர்ஷ்டமான நாட்களாகவும் ரொம்ப வந்து சிறப்பான நாட்களாகவும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து சங்கடகர சதுர்த்தியும் வருது. அதனால் இன்றைக்கி விநாயகர் வழிபாடும் செய்யலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரமும் வருது. அதாவது நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்ய ரொம்ப ரொம்ப உகந்த வந்து நட்சத்திரமானது வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம். இது வந்து சிறப்பான இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழிபாடுகள் தாராளமாக செய்யலாம். அதுவும் இல்லாமல் மகாலய பட்ச காலம்னு சொல்லப்படுற இந்த வந்து முன்னோர்கள் வழிபட பூலோகத்துக்கு வரக்கூடிய இந்த காலம் வந்து 18/9/2024 2/10/2024 வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த காலத்தில் சனிக்கிழமையும் வருது, பரணி நட்சத்திரம், சங்கடகர சதுர்த்தி எல்லாமே சேர்ந்து வருது. தாராளமாக இந்த வழிபாடுகள் நீங்கள் செய்யலாம். பெருமாள் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, இது மூணுமே வந்து இன்றைய நாளில் நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வந்து வழிபட்ட பிறகு நீங்கள் எல்லா வழிபாடுகளையும் தாராளமாக செய்து கொள்ளலாம். சங்கடகர சதுர்த்தி நீங்கள் வந்து விரதம் இருந்து செய்கிறதா இருந்தாலும் முதல் வழிபாடு விநாயகருக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறமாக பெருமாளுக்கு தளிகை போட்டு நீங்கள் வந்து வழிபாடு தாராளமாக செஞ்சு கொள்ளலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து என்ன வாங்கணும், என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம செய்யலாம். எப்படி வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். புரட்டாசி சனி ப்ளஸ் சதுர்த்தி, அப்புறம் பரணி நட்சத்திரம் வருது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு செய்கிறதுனால நமக்கு என்ன முதல் முதல் பலன் பார்த்திங்கன்னா பெருமாளோட எல்லா அருட்களும் நமக்கு தாராளமாக சிறப்பான நாளில் வந்து கிடைக்க போகுது. அப்புறம் இன்னொரு சிறப்பான விஷயம் பார்த்திங்கன்னா சனி தோஷம், சனி பாதிப்புகள் இருக்குது, நமக்கு ஏழரை சனி அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு, அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சங்கடமான சில விஷயங்கள் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து புரட்டாசி சனி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்யலாம். சனி தோஷம் சனி பாதிப்பு இருக்கும் முற்றிலுமாக நீங்கிறதுக்கு இந்த 4 சனிக்கிழமையும் உங்களுக்கு போதும். 4 சனிக்கிழமை வருது புரட்டாசியில். அது என்னென்ன நாட்கள் அப்படின்றத நான் லாஸ்ட்டில் வந்து கொடுக்குறேன். இல்லைன்னா கமெண்டில் கூட நான் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. தளிகை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா 5 கலவை சாதம் வந்து நீங்கள் செய்யலாம். அப்புறம் மிளகு ஜீரகம் போட்ட வடை வந்து நீங்கள் சுட்டு நீங்கள் தளிகையாக போடலாம் நெய்வேத்தியமாக. அப்புறம் கருப்பு சுண்டல் தான் வைக்கணும். அப்புறம் மாவிளக்கு, அப்புறம் பானகம்.
இல்லை நான் தளிகை போடலை, நான் மாவிளக்கு மட்டும்தான் செய்கிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர்த்துக்காவது அன்னதானம் செஞ்சு நீங்கள் கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப சிறப்பான உங்களுக்கு பலன்களை அது வந்து தரும். அப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா துளசி மாலை இல்லைன்னா துளசி தீர்த்தம் வந்து பெருமாளுக்கு வச்சு நீங்கள் தளிகை போடும்போது அந்த வழிபாடுகளோடு இதையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு இன்றைக்கி சனிக்கிழமையில போயிட்டு வரணும். நெய் தீபமும் துளசி மாலையும் அவருக்கு வாங்கி கொடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். கண்டிப்பாக துளசியை வந்து மறந்துடக்கூடாது. பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் தான். கண்டிப்பாக இந்த வழிபாடுகளை வந்து செஞ்சுருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். புரட்டாசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்யணும். இல்லை எனக்கு விரதம் இருக்க முடியாது, சில உடல் நல பிரச்சனைகள் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் விரதம் இருக்காமலும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். கர்ப்பிணிகள், முதியோர்கள் வந்து இதில் வந்து விலக்கு தான். அவங்களும் தாராளமாக இந்த விரதங்கள்லாம் மேற்கொள்ளணும், எந்த வித அவசியமும் கிடையாது. தாராளமாக வழிபாடு செய்யலாம். பெருமாள் அலங்காரம் வீட்டில் பார்த்தீங்கன்னா துளசி மாலை கொண்டு நீ வந்து அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யணும். அதுக்கு முன்னாடி முதல்ல வீட்லேயும் சரி கோயிலுக்கு போனாலும் சரி, இன்றைக்கி சதுர்த்தின்றனால விநாயகர் வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் பெருமாள் வழிபாடு தாராளமாக செய்யலாம். எல்லா விதமான தடைகள், வீட்டில் இருக்கிற தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர் வழிபாடும் இன்றைக்கி வந்து செஞ்சிடணும். அவங்களுக்கு பிடித்தமான உணவு வகையை செஞ்சு அவங்களுக்கு முன்னோருக்கு நீங்கள் வந்து படைச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வீட்டில் வந்து நமக்கு எல்லா வகையான சுபிட்சமும் கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகருக்கு கொழுக்கட்டை படைச்சி வந்து நம்ம வழிபாடு செய்யலாம். அதுக்கு தேவையான கொழுக்கட்டை செய்கிறதுக்கு என்ன ஜாமான் தேவையோ அதெல்லாம் இன்றைக்கி வாங்கினாலும் ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும். அடுத்து துளசி மாலை, துளசி மணி மாலைன்னு சொல்லி நம்ம நாட்டு மருந்து கடைகள், அப்புறம் கோயிலில் இருக்க அந்த ஷாப்லலாம் கூட கிடைக்கும். அடுத்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான வெள்ளி பொருட்கள் வாங்கலாம். அதுவும் எங்களால் முடியல, பண பிரச்சனை இருக்குன்னா அரிசி, மஞ்சள், குங்குமம்னு மங்கள பொருட்கள் வாங்கலாம். முக்கியமாக பெருமாளுக்கு இனிப்பு வகை ஏதாவது ஒன்று கொடுக்கணும். அடுத்து ரொம்ப ரொம்ப விசேஷமான பச்சை கற்பூரம் கண்டிப்பாக இன்றைய நல்லா வாங்கி வீட்டில் வைங்க. ரொம்ப ரொம்ப செல்வங்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இந்த விஷயங்களை கண்டிப்பாக இன்றைய நல்லா வாங்கி வச்சு உங்களுக்கு சிறப்பான பலன்களையும் வாங்கி தரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you.